ஒரு அரசியல்வாதியை அவன் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளை வைத்து அளந்து விடலாம். ஒரு எழுத்தாளனை அவன் பயன்படுத்தக்கூடிய சொற்களை வைத்து அளந்து விடலாம். ஒரு நடிகனை அவனுக்கு கூடியிருக்கக்கூடிய ரசிகர்களை வைத்து அளந்து விடலாம். இந்த உலகில் அளவிட முடியாதது, அளக்க முடியாதது எதுவென்றால் அறிவியல் தான். காரணம், அறிவியல் என்பது மீட்டராக, கிலோவாக, லிட்டராக, ரிக்டராக, ஆம்பியராக, ஓமாக, ஒளியாண்டுகளாக இருக்கிறது. ஆகவே எந்த அளவைக்கும் அலகுகளுக்கும் ஆட்படாத உட்படாத ஒன்றாக அறிவியல் இருப்பதால் இந்த உலகத்தை அறிவியல் ஆள்கிறது, ஆண்டு கொண்டிருக்கிறது. நம்மை ஆள்வது எது என்றால் சொற்கள். இப்பொழுது பெரும்பான்மையான சொற்கள் நம்மை ஆண்டு கொண்டிருப்பது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், சுகர் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை வியாதிகள், எம்பி ஜிபி என்று சொல்லக்கூடிய மெமரி கார்டுகள் தான் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது.